Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், tamilthalaivas தான். ஏதாவது பேசிட்டே இருன்றீங்களே tamilthalaivas. நான் உங்களுக்காக அலசி ஆராய்ஞ்சி புது புது கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வரேன். பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Right, PKL 12 new coach, new strategy, new players. அதான் பாக்கி. இப்போது ஆப்ஷனில் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு. PKL 11 9th rank, double coach system. இந்த ட்ரெயினுக்கெலாம் ரெண்டு இன்ஜின் இருக்கும் சம்டைம்ஸ். இந்த பின்னாடி ஒன்று, முன்னாடி ஒன்று, எந்த பக்கம் போகுதுன்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி டபுள் கோச் சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு போன சீசன். அதனால தான் 9th rank. Right, Defender video tournament நான் போது சொல்ல மாதிரி தான். இப்போ நான் டிஃபெண்டரை பற்றி தான் பேச போகிறேன். பஸ்தாமி அவர் தேவையா இல்லையா, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறேன், நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அவர் வேணுமா வேணாமா, ரிலீஸாக ரீட்டைனா, இல்லை ஆப்ஷனில் போய் வேறு யாராவது எடுத்துக்கலாமா அப்படி இப்படின்னு. பெரிய அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணது என்னமோ சச்சின் தன்வருக்கு தான். ஸோ இருந்தாலும் நம்ம இப்போத்துலேருந்தே நிறைய பில்ட் ரெடி ஆகிக்கணும். யார் எடுக்கணும் யார் எடுக்கணும். அவங்க நாலு நாலு என்ஒய்பிலாம் சைன் பண்ணிட்டு போயிட்டாங்க பாட்னா. ரைட், ஆல்ரெடி நாங்கள் சாகர், சாஹில் குலியா, அபிஷேக், நரேந்தர், sachintanwwar இவங்களை பற்றிலாம் வீடியோ போட்டிருக்கோம் அதே சேனலில். போன வாரம் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. அங்கேயும் இதே கேள்வி தான், இவங்கெல்லாம் தேவையான்னு. ஸோ என்னோடய ஒப்பீனியன் கொடுத்துருக்கேன், நீங்களும் கொடுங்க. And PKL 11 best defender award Nitish Kumar கிடச்சிது. So we had a very good defence team. இது சாகர்லாம் மட்டும் ஃபிட்டாக இருந்தால் வேறு மாதிரி போயிருக்கும் match. But what to do, சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு thanks சொல்லிடணும். எஸ், ராம்குமார்ன்ற ஒரு $2 திரும்பவும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு from Oman. Thank you so much Ramkumar. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு 40 rupees தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவாங்க. அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல, 50,000 வியூ போனால் தான் ஏதாவது வரும் ஃபண்டு. அவ்வளோலாம் போகிறதில்ல. சரி, ஓகே, பேஷனுக்காக பண்ணுறேன். நிறைய பேர் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களுக்காக தான் பண்ணுறேன். உங்களால் ஆன சப்போர்ட்டை பண்ணுங்கள். ரைட், ஒரு பக்கம் இருக்கட்டும். பஸ்தாமிக்கு வருவோமா? ஆமீர் ஹுசைன் பஸ்தாமி. எஸ், பொதுவாகவே ஈரான் பிளேயர்ஸ் ரொம்ப நல்ல பிளேயருங்க தான். இப்போ பாருங்க, திடீர்னு மொயின் ஷபாய்க்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணல. நமக்கு 22 மேட்ச் விளையாண்டு என்ன இருக்கும் நினச்சி பாருங்கள். ஈரான் வந்து இந்தியாவுக்கு அப்புறம் ஒரு பெரிய டீம்னு அது ஈரான் தான் உலகத்துலேயே. ஷாதுலு, ஃபசலு, நபி பக்ஷு, ஜஃபர் தானிஷ், மொயின் ஷபாக்கி, புது புது பசங்களாம் வந்திருக்காங்க பாருங்க, கலக்குறாங்க. ஸோ அந்த ப்ராக்கெட்டில் உள்ள ஒரு பஸ்தாமி பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் மாதிரி சாஹில் குலியா அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆனது. 13 மேட்ச் தான் விளாண்டாரு. சாகர் ஒரு மேட்ச் தான் விளாண்டாரு. ஒரு மேட்சாக கால் மேட்சாக தெரியல. ஸோ அதனால் இவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா தானே பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஆப்பர்ச்சுனிட்டினா எங்கேருந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது? வீட்டில் உட்காந்துட்டுலாம் பாயிண்ட் எடுக்க முடியாது. ஸோ இந்த வாட்டி அவருக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. PKL 10ல் 21 பாயிண்ட் தான் எடுத்தார். 16 மேட்ச் தான் அலோவ் பண்ணார் அர்ஷன் குமார். PKL 11ல் முடிஞ்சு போன சீசனில் 22 மேட்ச் விளையாண்டு 49 பாயிண்ட். அதனால டிஃபென்ஸ் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுது நமக்கு. சாஹில் குலியாவும் சாகர் இல்லாத குறைய அவர் பார்த்துட்டாரு. அபிஷேக் வழக்கம் போல் அவர் வேலையை அவர் பார்த்தாரு. மோஹித் வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை அவர். அதனால் இருக்கிறத வச்சு பார்க்கும்போது did a good job. ஏன்னா நம்பர் 1 நமக்கு டிஃபெண்டர் நிதிஷ்குமார் 77 பாயிண்ட்டும், இவர் ஒரு 49 பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக் 31 பாயிண்ட் எடுத்தார் 17 மேட்ச்சில். இந்த 3 பேரும் சேர்ந்து 157 பாயிண்ட் எடுத்தாங்க. சரி, அதை எதுக்கு இப்போ சொல்கிறேன்னு.
Defender venue tournament சொன்னேன்ல, இப்போ ஃபைனல் விளாண்டாங்களே ஹரியானா ஸ்டீலர்ஸ். அவங்களோட ஃபர்ஸ்ட் ரைடர் வந்து ஷாதுலு 82 பாயிண்ட்டு ரைடு பாயிண்ட்டு, ராகுல் சேத்பால் 73 பாயிண்ட்டு ரைட்டு கார்னர் அவர். அப்புறம் சஞ்சய் தூல் 57 பாயிண்ட்டு, அவர் ஒரு ரைட்டு கவர், நம்மகிட்டே இருக்குது கவர். எஸ், இந்த 3 பேர் சேர்ந்து 212 பாயிண்ட் எடுத்தாங்க, ஃபைனலுக்கு போயிட்டாங்க. சரி, இன்னொரு ஃபைனலிஸ்ட் பாட்னா பைரேட்ஸ் அப்படி பார்த்துருவோம். அங்கித் ஜாக்லான் ஆல்ரவுண்டர், டிஃபென்ஸ் நிறைய பண்ணுவார், 79 பாயிண்ட்ஸ் எடுத்தார். தீபக் சிங் 64 பாயிண்ட்டு, நடுவில் மல்டி பாயிண்ட் ரைடு வேறு எடுத்துகிட்டு போனார் நமக்கு எதிராக, 64 ஆச்சு, அவர் ஒரு ரைட்டு கவரு. அப்புறம் சுபம் ஷிண்டே அவர் ஒரு 56 ரைட்டு கார்னரு. 3 பேர் கூட்டுங்க 199 பாயிண்ட் வருது. ஸோ அதனால தான் அவங்க ஃபைனல் விளாண்டாங்க. ஹரியானா 212, பாட்னா பைரேட்ஸ் 199, tamilthalaivas 157. இந்த 2 பேருமே இவ்வளோக்கும். இன்னும் சாகலாக இருந்தால் எங்கேயோ போயிருந்துருக்கும். யாரை ரீட்டைன் பண்ணும், யார் ரிலீஸ் பண்ணும், நேரம் சஞ்சீவ் பல்யான் எழுதியிருப்பார் லிஸ்டெல்லாம். இப்போ தான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். அசிஸ்டன்ட் கோச் வந்தால் என்ன பண்ணணும், அவருக்கு என்னென்ன வேலை இருக்குது, இல்லை வேறு உட்காந்து மேட்ச் பார்க்குறது மட்டும்தானா அப்படிலாம் பேசியிருக்கேன். பார்த்து உங்கள் ஒப்பீனியனு கொடுங்க. அண்ட் டிஃபென்ஸ் வென்யூ டோர்னமெண்ட், அதுக்கு தான் இப்போ எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், ஹரியானா பாட்னா ஃபைனலுக்கு வந்ததாகட்டும். And defence Bastami is a very good player, strong. ஏன்னா நெத்தியில் கட்டுக்கிட்டுலாம் போட்டு வந்து விளையாண்டாருங்க, அடி வேற பட்டுச்சு நடுவில், ஞாபகம் இருக்குங்க. அப்படி தான் அவர் ஜெய்தீப் தையா அவர் கண்ணே பேந்துச்சு, அது அங்கெல்லாம் ஒட்டு போட்டு வந்து விளையாண்டார். அந்த அளவுக்கு டெடிகேஷனாக. நம்ம தான் லேசாக ஃபீவர்னாலே உட்காந்துடுறோம் 40 நிமிஷம் மேட்ச்சில். எனிவே அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்கள். உங்கள் டெசிஷன் தான் என்னோடய டெசிஷனும். பஸ்தாமி இருக்கணுமா வேணாமா ஒப்பீனியனை சொல்லுங்கள். வெறும் எஸ் நோ இல்லை, காரணத்தோடு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆமீர் ஹுசேன் பஸ்தாமி 49 பாயிண்ட் எடுத்தார்ல, சூப்பர் டேக்கிள் வேறு 3 வாட்டி பண்ணார். ஆமாம், ஹைஃபை ஒரு வாட்டி எடுத்தார். இப்போ முடிஞ்சு போனதில் சொல்கிறேன். அபிஷேக் 17 மேட்ச் தான், ஒருவேளை 22 மேட்ச் விளையாடி இருக்கணுமோ தெரியல, நீங்கள் தான் சொல்லணும். அண்ட் நிதிஷ் குமார் அவரும் ஒரு 3 வாட்டி எடுத்தார் சூப்பர் டேக்கிள். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன், உங்கள் கருத்து தான் சொல்லுங்கள். புரிய பார்த்தா திரும்ப நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.